நீரே தேவன், சர்வமும் வணங்கிடும் ராஜன் நீ.
எனது பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இன்றைக்கும் நாம் இந்த வீடியோ வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தலைப்பு இலக்கை எட்ட வேண்டும். ஆதார வசனம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இலக்கை நோக்கி தொடர்கிறேன். இப்பொழுது இந்த தலைப்பின் அடிப்படையில் இந்த ஆதார வசனமாக அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு சாட்சியை, சிறு சாட்சியை அல்லது ஒரு உதாரணத்தை நாம் பின்வருமாறு பார்க்கலாம். ஜான் கிராக்கர் தனது 8வது வயதில் தனது தந்தையுடன் மலையேற ஆரம்பித்தார். 18 வயது நிரம்பிய பொழுது மலையேறுவதுதான் அவரது பிரதானமாக பொழுதுபோக்காக இருந்தது. அண்டார்டிகா, வட அமெரிக்கா, ஆசிய கண்டங்களில் பல மலைகள் ஏறி அதன் உச்சியை அடைந்துள்ளார். ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் ஒரு மலையேறும் குழுவுடன் இணைந்து 1996ஆம் ஆண்டு எவரெஸ்ட் மலை சிகரத்தை அடைந்தார். அதன் உயரம் கடல் மட்டத்திலிருந்து 29,029 அடி. அச்சமயத்தில் பயங்கரமான பனிப்புயல் வீசியது. அதை நிமித்தம் 8 பேர் மரித்தனர். அதில் 5 பேர் ஜான் கிராக்கர் குழுவை சார்ந்தவர்கள். எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் நின்ற பொழுது பல நாள் கனவு நிறைவேறிவிட்டாலும் குறைந்த அளவே பிராணவாயு அவரது மூளையை சென்றடைந்ததால் அங்கிருந்த குளிரையும் அவருக்கிருந்த களைப்பையும் தவிர வேறு எதையும் உணர முடியவில்லை. இந்த அரிய இலக்காகிய எவரெஸ்ட் சிகரத்தை பலர் தொட்டுவிட்டார்கள். அதை தொடுவதற்கு அவர்கள் பட்ட கஷ்டம், பாடுகள் சொல்லி முடியாது. இந்த இலக்கை அடைய நினைத்து வழியில் மரித்து போனாலும் அநேகர் மரித்து போயிருக்கிறார்கள். இது போன்ற பலவிதமான உலக இலக்குகளை நியமித்து கொண்டு அதை அடைவதற்காக ஜனங்கள் பணத்தையும் நேரத்தையும் தங்களது பலத்தையும் முழு வீச்சில் செலவழிக்கின்றனர். பவுல் தனது இலக்கு என்ன என்பதை குறித்து பேசுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த இலக்கை அடைய 3 காரியங்கள் தேவை. முதலாவது பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து முதலாவது ஆசை அவசியம். இரண்டாவதாக பின்னானவைகளை மறக்க வேண்டும், 13ஆம் வசனம். மூன்றாவதாக முன்னானவைகளை நாட வேண்டும், 13ஆம் வசனம். இன்று அநேகர் உலக இலக்குகளை பிரதானமாக முன்வைத்து அதை எட்டுவதிலேயே முழு கவனமும் செலுத்துகின்றனர். உங்கள் வாழ்க்கையின் இலக்கு என்ன? அது ஆவிக்குரியதா அல்லது உலக பிரகாரமானதா? எந்த இலக்கை எட்டுவதற்கு உங்கள் பணமும் நேரமும் தாளந்தும் அதிக அளவில் செலவுபடுகிறது? சிந்தித்து செயல்படுங்கள். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருங்கள்.
பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இலக்கை நோக்கி தொடர்கிறேன். ஆமென்.
வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லோரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும்.